இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
அதான் இது வந்து திமுக அரசாங்கத்துக்கு ஒரு கெட்ட பேர் தான் கொடுத்துருக்கும்.
என்ன சந்தேகம்? யா எந்த அரசாங்கத்துக்கு நல்ல பேர் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? இது பாஜக அரசாங்கம் தான் நல்ல பேர் கொடுத்துருக்குமா?
இல்லை, இது அங்கே நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக மட்டும் பார்க்காம இது ஒட்டுமொத்தமாக தமிழக அரசாங்கம், மு க ஸ்டாலின், முதல்வர் அப்படிதான் வரைக்கும் போடுமா?
எல்லாருக்குமே தான் நாங்கள் சொல்றேன். நான் சொல்றேன், நாளைக்கு அண்ணாமலை முதலமைச்சர் இருந்தால் நல்ல பேர் கொடுத்துருக்குமா? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருந்தால் நல்ல பேர் கொடுத்துருக்குமா? யாருக்கு இது நல்ல பேர் கொடுத்துருக்குன்னு நினைக்கிறீங்க? திமுக அரசாங்கம் எல்லா யார் பண்ணாலும் தப்பு தானேங்க. அவர்கள் தானே அரசு. அதுல என்ன செஞ்சாங்க? திமுக அரசு கெட்ட பேர் கொடுத்துருக்கும், உண்மைதான் அது. எந்த அரசு இருந்தாலும் கெட்ட பேர் தான் வந்திருக்கும். எந்த அரசுக்கு நல்ல பேர் கொடுப்பாங்க? பரவாயில்லைங்க, அறுபது இல்லைங்க, நாற்பது பேர் தாங்க, நீங்க சூப்பருங்க யாராவது சொல்லுவாங்களா என்ன?
இல்லை, இப்போ கள்ளக்குறிச்சியில் இந்த சம்பவம் வந்து இந்த விஷயம் நடந்தனால எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. பட் தமிழ்நாடு முழுவதுமே இந்த கள்ளச்சார விற்பனைங்கிறது அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமியும் வந்து இன்னைக்கு
நிறைய இடங்கள்ல சொல்றாங்க. எங்களுக்கு ஒரு வீடியோ வந்துருந்துச்சு, அது புதுசா பழசான்னு கூட தெரியல. பாக்கெட்ல டெலிவரி பண்றாங்க, Door Delivery பண்றாங்க, Door Delivery பண்றாங்க. அப்ப என்ன செய்யுது? இது கள்ளக்குறிச்சியில் மட்டும்தான் இருக்குன்னு அவங்க சொல்லட்டும். விழுப்புரத்தில் கிடையாது, கடலூர்ல கிடையாது, திண்டிவனத்தில் கிடையாது, கிருஷ்ணகிரியில் தருமபுரியில் கிடையாது சொல்லட்டும் அவங்க. ஏ சேலத்தில் கிடையாது, எல்லா இடத்துலையும் இருக்கு. ஒரு ஒன்று இருக்கா ரெண்டு இருக்கா பரவி விரவி கிடக்கான்னு பார்க்கணும். கள்ளச்சாராயம் இல்லைன்னா மதுவிலக்கு பிரிவு எதுக்கு? கள்ளச்சாராயம் இல்லைன்னா எதுக்கு பிரிவு? இருக்க போய் தானே தடுக்கிற போறாங்க. டெய்லி கேஸ் போடுறாங்களா இல்லையா? எப்படி இல்லாத எப்படி கேஸ் போடுவாங்க? டெய் நீங்கள் நீங்கள் வந்து இப்போ டிஜிபிட்ட போய் நாளைக்கு நீங்கள் ஒரு டேட்டா கேட்டு பாருங்க, சார் லாஸ்ட் ஒன் இயரில் நீங்கள் வந்து மரக்காணமும் செங்கல்பட்டு நடந்ததுக்கும் இப்போ நடந்ததுக்குள்ள இந்த ஒன் இயரில் என்ன சார் ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க கேளுங்க. அவர் நூற்றம்பது பேர் கைது, இரநூத்தம்பது வழக்குகள் பதிவு, நூற்றம்பது ரெண்டாயிரம் லிட்டர் சாராயம் அளிப்புன்னு சொல்லத்தான் செய்வார். அப்போ இதெல்லாம் நடக்காமலா? அது எல்லாமே கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் நடந்ததா? தமிழ்நாடு முழுக்க தான். ஸோ அப்போ இருக்குதா இல்லையா? பதில் அங்கேயே இருக்குது. உங்களுக்கு புரியுதா? லாஸ்ட் ஒன் இயர்ல என்ன ஆக்ஷன் எடுத்தீங்கன்னாலும் அது பதில் அங்கே இருக்கு.
இப்போ இதுலயே வந்து ஃப்ளேவர்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பாமக நிறுவனர் ராமதாஸ் வந்து ஒரு பதிவை வந்து சொல்றாரு.
எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் தெரியாது.
சாக்லேட் ஃப்ளேவர் அந்த மாதிரிலாம் வந்திருக்கு அப்படிங்கிறாரு.
கொடூரம். அது எந்த உருவத்தில் வந்தா என்ன? அது சாக்லேட்டில் வந்தா என்ன, ஸ்வீட்டில் வந்தா என்ன, காரத்தில் வந்தா என்ன, அதெல்லாம் நான் அந்த இடத்துல நான் போகல. நான் வந்து நடக்காமல் தடுக்கிறதுக்கு வழி இருக்குதான்னு நான் தேடுறேன். வழி இருக்குதான்னு அரசாங்கத்தை கேட்குறேன். எத்தனை நாளைக்கு வந்து நடந்துருச்சு சஸ்பென்ஷன் டிஸ்மிஸ், இத்தனை நாளைக்கு ஓட போகுதுன்னு கேட்குறேன். நாளைக்கு ஒரு உயிர் போகாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது அவங்கள்ட்ட உத்தரவாதம் இருக்குதா, ஐடியா இருக்குதா, பிளான் இருக்குதா? இவ்வளோ தான் என்னுடைய கேள்வி. அது சாக்லேட் ஃப்ளேவரில் வந்தால் பரவாயில்லையா, ஐஸ்கிரீம் ஃப்ளேவரில் வந்தால் பரவாயில்லையா? நம்ம அதெல்லாம் ஒரு முக்கிய கேள்வியா? மருத்துவர் சொல்கிறது வந்து எப்படிலாம் டெவலப் ஆயிடுச்சுங்கிறக்கா சொல்கிறேன். ஒரு மதுங்கிறது கள்ளச்சாரம் குடிச்சோமா ஓடணுமா தப்பிச்சு போனோமாங்கிற மாதிரி ஒளிஞ்சு மறைஞ்சு பண்ணாமல் ஃப்ளேவர் வரைக்கும் விற்கிறாங்கிறது அது டெவலப் ஆகுது அந்த பிஸ்னஸ் சொல்கிறாங்க. புரியுங்களா? சாக்லேட் ஃப்ளேவர் சரக்கு கொடு, ரெகுலர் ஃப்ளேவர் சரக்கு கொடு, ஆரஞ்சு ஃப்ளேவர் சரக்கு கொடுன்னு கேட்குறாங்கன்னா the business is flourishing.
அது பிஸ்னஸ் வந்து ஜே ஜேன்னு வளருதுங்க. அதை சுட்டி காட்டுறதுக்காக சொல்கிறேன். நம்ம அதை என்ன செய்யறது? அது வந்து அது அரசாங்கம் கவலைப்படணும். அதில்
அதான் இமிடியேட் ஆக்ஷனாக இப்போ என்ன பண்ணணும்? இப்போ நாளையிலேருந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா, இது மாதிரி கள்ளச்சாராயமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இமிடியேட் ஆக்ஷனாக அரசாங்கம் என்ன பண்ணுற இடத்துல வந்து அரசாங்கம் இருக்குது.
அரசாங்கத்துக்கு தெரியும், அவங்க பண்ணணும். அரசாங்கம் தெரியாதுன்னு சொல்ல முடியாது. சொல்ல சொல்லுங்க, எனக்கு தெரியாது, பாண்டே ஐடியா கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அரசாங்கத்துக்கு தெரியாமல் எதுவுமே கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய பேலன்சிங் ஆக்ட். இந்த பக்கம் போகும், அந்த பக்கம் போகும், அந்த பக்கம் நாலு பக்கம் இடிக்குது. அதை தான் பேலன்ஸ் பண்ணணும் அவங்க. நீங்கள் காஷ்மீரில் பயங்கரவாத ஒழிப்புக்கு நீங்கள் எப்படி கொண்டு வரணும்னு சொன்னால் நூற்றம்பது வழி இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முறை இருக்குது. எப்படி ஒழிச்சாங்க, எப்படி கொண்டு வரணும், எப்படி கட்டுப்படுத்தாங்கன்னு நம்ம பார்க்கணும். அதுதான் முக்கியம். ஊழலற்ற அரசு எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்க்கணும். இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு மந்திரி ஊழல் பண்ணாமல் எப்படி பத்து வருஷமா எப்படி ஒருத்தர் ஊழல் பண்ணாமலே இருந்தாருன்னு பார்க்கணும். எல்லாத்துக்கும் சொல்யூஷன் இருக்குது. நீங்க ஆசைப்படணும். இன்னும் வெளியில வந்து சொல்றதுக்கு என்ன இருக்கு? நமக்கு அது அட்மிஷன் தெரியாதா? அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியாதா? இவங்கெல்லாம் ஆட்சியில் இருந்தவங்க கிடையாதா? மக்கள் நீதி மய்யம் ஆட்சிக்கு வந்திருக்கு, எனக்கு என்ன நடக்குன்னு தெரியலன்னு பாக்குறதுக்கு திமுக அரசாங்கம் புதுசா? இங்க எந்த அமைச்சர் பெருமக்கள் வந்து இப்போதான் சார் நான் பாக்குறேன், அண்ணன் ஏவ வேலு பிரஸ் அப்படி லெஃப்ட்ல டீல் பண்றாரு, அப்படி பிரமாதம் டக்கு டக்கு டக்குன்னு அத்தனை கேள்விக்கு பதில் வச்சிருக்கிறார் ரெடிமேடா. அதை ஹேண்டில் பண்ணாமலா? நாற்பது பேர் இறந்த ஒரு இடத்துல அந்த ஊர்ல ஒரு பிரஸ் மீட், அமைச்சர் ஒரு வார்த்தை தடுமாறல, ஒரு எழுத்து திக்கல திணறல, அப்படியே கட்ட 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 கட்டன்னு அடிச்சு போறாரு. ஃபுல்லா ரெக்கார்ட் பண்ணி வச்ச மாதிரி. They know how to face it. ஃபுல்லா எக்ஸ்பீரியன்ஸ்டு கவர்மெண்ட். அப்புறம் அவங்களுக்கு நம்ம என்ன வழி சொல்றதுக்கு இருக்கு
அதான் இப்போ கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிற மாதிரி இப்போ மது ஒழிக்கணும் அப்படிங்கிற குரலுமே வந்து அங்கே இறந்தவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
சார்? நான் ஒரு புள்ளி உரம் சொல்றேன். இந்தியாவில் மதுவினால் மரணம், ஆல்கஹால் டெத், மதுவினால் மரணம் ஒரு நாளைக்கு முன்னூத்தி முப்பது பேர் சார். ஒரு நாளைக்கு டென் பர்சன்டேஜ் தமிழ் இந்தியாவோட எல்லாத்துலேயும் கான்ட்ரிபியூஷன் தமிழ்நாடு வந்து டென் பர்சன்ட் சார். ஜிடிபியில், பால் உற்பத்தியில் நீங்கள் எதில் போனாலும் ஒரு டென் பர்சன்ட் ஆவரேஜ் எட்டுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே இருக்கும். ஒரு பன்னெண்டு விவசாயத்தில் எல்லாத்துலையும் ஒரு டென் பர்சன்ட். அப்போ தமிழ்நாட்டில் முப்பது பேர் ஒரு நாளைக்கு இறக்குறாங்க சார். நீங்கள் நாற்பது பேர் இன்னைக்கு வந்து நியூஸ் ஆயிருக்கல. இது எதனால நியூஸ் ஆச்சுன்னா, கள்ளக்குறிச்சி கருணாபுரம்ங்கிற ஒரு இடத்துல நாற்பது பேர் இறந்ததுனால. இந்த முப்பது பேர் ஒவ்வொரு நாளும் இறக்குறாங்க. ஒரு நாளைக்கு முப்பதுன்னு ஒரு மாசத்துக்கு எவ்வளோ சார்? தொள்ளாயிரம் பேர் சார். மாதந்தோறும் மதுவினால் தமிழகத்தில் தொள்ளாயிரம் பேர் இறக்குறாங்கிறது டேட்டா. உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ இந்த நம்பர் is huge. So அப்போ நீங்கள் மதுவை ஒழிக்கணுமான்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்ல போறேன்? ஆமா, அது எப்படி? அதுதான் நீங்க அதுதான் அரசாங்கம் உட்காந்துருக்கு. பால் விலையை கேட்கும்போது rangaraj pandey கேட்டீங்களா என்ன? சொத்து வரி வரி ஓத்தும் போது rangaraj pandey கேட்டீங்களா என்ன? பத்திரப்பதிவு கட்டணத்தை வரும்போது சங்கர் சர்மா கேட்டாங்களா என்ன? இதுக்கெல்லாம் ஐடியா கேட்கல. மக்கள் கருத்து கேட்பு கூட நடத்துனாங்களா என்ன? அப்ப இது எப்படி கண்ட்ரோல் பண்ண உங்களுக்கு தெரியாதா என்ன? கட்டாயம் தெரியணும். மதுவினாலேயே மரணங்கள், அது வந்து மெதுவான மரணங்கள் என்பதனால மது மரணங்கள் தெரிகிறது இல்லை. இந்த மரணம் வந்து சடனா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நடந்துச்சுனால பளிச்சுன்னு தெரியுது. இவ்வளவுதான். நீங்க நீங்க டேட்டா எடுத்து பாருங்க. இந்தியாவில் ஆல்கஹால் டெத்துன்னு சாதாரண கூகுள் போட்டா உங்களுக்கு தெரியும். நான் ஏதோ பெரிய ரகசிய புள்ளி விவரத்தை உங்களுக்கு வந்து அம்பலப்படுத்தி நிக்கல. இந்தியாவில் எவ்வளவு, தமிழ்நாட்டில் நீங்க பாருங்க, தினந்தோறும் நடக்குது மதுவாலேயே. மது குடிச்சு உடம்ப கெடுத்து ஆக்சிடென்ட் பண்ணி அடுத்தவனை கொன்னு அத்தனையும் மதுவால்
அதான் இது வந்து தொடரும்னு நினைக்கிறீங்களா? இப்போ வந்து அடுத்த கட்டமா இதை ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரு குரல் வந்து இல்ல ஒழிக்கணும் அப்படிங்கிற
தொடரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். கட்டாயம் ஒழிக்கணும். அதுல என்ன, மது வேணும்னு யாராவது சொல்லுவாங்களா என்ன? இதே திமுக ரெண்டாயிரத்தி பதினாறுல பூரண மதுவில கொண்டு வருவோம்னு சொன்ன கட்சி தானே. மது வேணும்னு யார் சொல்லும்? மதுவை ஒழிக்க முடியாதுன்னு சால்ஜாப்பு சொல்லுவாங்க. அது அப்படி கிடையவே கிடையாது. ஒழிக்க முடியாதுன்னு கவலைப்படும், முதல்ல குறைங்க. இப்போ நம்ம வந்து எப்படி வந்து மது கிடைக்க நமக்கு தெரியாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தமிழ்நாட்டில் மது கிடைக்குதா இல்லையா? ஆமா இல்லை சொல்லுங்க. தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு மது கிடைக்குதா இல்லையா? எல்லா இடத்துலையும் கிடைக்குதா இல்லையா? என்ன பிராண்ட்னாலும் கிடைக்குதா இல்லையா? கூடுதல் விலைக்கு விற்குதா இல்லையா? ஏதாவது ஒரு பில்லு கொடுக்குறாங்களா? ஏதாவது வந்து பிரிண்ட் அவுட் கொடுக்குறாங்களா? எம்ஆர்பி ரேட்டு விற்கிறாங்க? ஏதாவது ஒன்று இருக்குதா? அப்போ மது வந்து தறிகட்டு ஓடுது. அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணாலே பாதி குறையும்ல. பள்ளிக்கூட பையனுக்கு கொடுக்க மாட்டேன், உடம்பு முடியாதவனுக்கு கொடுக்க மாட்டேன், இப்ப அதை கொஞ்சம் குறைக்கலாம்ல. யூனிஃபார்ம்ல போட்டு நீங்க குடிச்ச கதையெல்லாம் நீங்க பார்த்தது இல்லையா? அப்ப அவங்களுக்கு யாரும் யார் கொடுக்குறா அவங்களுக்கு? எனக்கு நூத்தம்பது ரூபா உள்ள கல்லாக்கு வந்தா போதும்னு நினைக்கிறவங்க தானே ஓடுறா ராஸ்கல். கொடுக்க மாட்டேன்னு ஒரு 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 தகப்பனா ஒரு அண்ணனா செய்யக்கூடாதா கடையில? அது செய்ய மாட்டாங்களா? அது மது விற்கிறவருக்கு மனசாட்சி வேண்டாமா? அது அனுமதிக்கப்பட்டிருக்குதா? அப்ப குறைக்கணுமானா குறைக்கணும், ஒழிக்கணுமானா ஒழிக்கணும். மாட்டேன்னா நான் என்ன செய்யறது? அக்கா கனிமொழி சொல்றாங்க, நாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல தானே சொன்னோம், இப்பயா சொன்னோம் அப்படின்றாங்க. இந்த பதில் வந்து அவங்க வந்து வெளிப்படையா பேசும்போது நீங்க என்ன நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? அது நான் இப்பயா சொன்னேன், அப்பதானே சொன்னேன்னா என்ன செய்யறது? நம்ம சாதாரண ஜோக்கு, நம்ம பள்ளி கல்லூரியில் பேசுவோம், நான் நேற்று சொன்னேன் இன்னைக்கு சொன்னல அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதை மாதிரி சொல்றாங்க, நாங்கள் போன தேர்தலாக கொடுத்தோம்.
இல்லை. இப்போ திமுக பத்தி நீங்க சொல்றீங்களே, இது இந்த இஷ்யூலையுமே வந்து யாருமே இதை பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்க.
சார். அரசியல்வாதிகள் பேசுவாங்க, நீங்க எப்படி சார் எதிர்பார்ப்பீங்க? நான் கவனிச்சு திரு அண்ணாமலை சொல்லியிருக்காரு, குறைஞ்சபட்சம் இந்த இறந்து இறந்தவர்களுக்கு ஒரு ஒரு கவனம் செலுத்துற வகையில வந்து ஒரு ஆயிரம் கிடையாது போடணும்னு அவர் சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு மற்றவங்க சொல்லியிருக்கலாம், எனக்கு தெரியல. பூரண மது விலக்கு லட்சியம், அதை நோக்கி நகர வேண்டியது நிச்சயம். அது அதுக்கான முயற்சி இருக்குதான்னு இறைவன் விட்ட வழி எனக்கு தெரியும்.